நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த மருந்து பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாட்டா அப்படின்ற கம்பெனியில் இருக்கக்கூடிய Clasto அப்படின்ற ஒரு இன்செக்டிசைடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன மருந்து இருக்குது அப்படின்னா, pyrifluquinazon twenty percentage wettable granules, கரைதிறன் கொண்ட குருணை. இது பருத்தி, அப்புறம் வந்து வெஜிடபிள் கிராப்ஸ், ஃப்ளவர் கிராப்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய thrips and white fly இந்த மாதிரி சக்கிங் பெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது சிஸ்டமிக் அண்டு கான்டாக்ட் ரெண்டு விதமாகவும் செயல்பட்டு இந்த ஒயிட் ஃப்ளை த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. ஒயிட் ஃப்ளை அண்ட் த்ரிப்ஸ்னால் பயங்கரமான ஈல்டு லாஸ் ஆகிட்டு இருக்கு. வரக்கூடிய ஃப்ளவரும் சரி காய்கறியும் சரி ரொம்ப குவாலிட்டியாக கிடைக்கிறது இல்லை. இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணும்போது கான்டாக்ட் அண்டு சிஸ்டமிக் ஆக்ஷனாக செயல்பட்டு இந்த ஒயிட் ஃப்ளை அண்ட் த்ரிப்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. அது இல்லாமல் இது வந்து பைட்டோடானிக் எஃபெக்ட் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு பயிரே ஒரு பச்சை கொடுத்து நல்லா தெளிவாகும், பூச்சியையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. எவ்வளோ ஏக்கருக்கு அப்படின்னா இரநூறு கிராம். ஏக்கருக்கு இரநூறு கிராம், பெர் டேங்க்கு இருபது கிராம் யூஸ் பண்ணலாம். பெர் லிட்டருக்கு ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் யூஸ் பண்ணலாம். நன்றி நண்பர்களே.